kaja moideen அந்த காலத்தில் சினிமாவில் கந்துவட்டி கொடுமையோட அதிகமாக இருந்தது. சினிமாவில் தயாரிப்பாளர்கள் பலரும் கந்துவட்டி வாங்கினாங்க. அதில் ஒருவர் இறந்து கூட போனார். இப்போ அந்த சம்பவத்தில் அஜித் அவருடைய பேரும் அடிபடுது. ஏன்னா ஜனா திரைப்படம் எடுத்ததுனால தான் அந்த விளைவா அப்படிங்கிற சில விஷயங்களும் அடிபடுது.
அஜித்தை வச்சு ஒரு படம் எடுக்கிறதுக்காண்டி 1999 ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாரு. அந்த படம் வந்து ஆனந்த பூங்காற்று. கார்த்திக் அஜித் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்கன்னு முடிவு பண்ணி எல்லாம் முடிவு பண்ணி ஷூட்டிங் போகிற நேரத்தில் அஜித் வந்து ஒரு விபத்தில் சிக்கி அஜித்துடைய முதுகு தண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் நடந்தது. kaja moideen சார் வந்து அஜித் கிட்ட கொடுத்த அட்வான்ஸை வாங்குறதுக்கு விருப்பம் இல்லாமல் அப்படியே விட்டுட்டாரு. ஆனால் அந்த படப்பிடிப்பு உடனே நடத்தணுங்கிறதுனால அன்னைக்கு யாரோ ஒருத்தவங்க சொன்ன அட்வைஸை கேட்டுட்டு, ஸோ இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா நிக்கார்ஸ் சக்கரவர்த்தி அந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் வாங்குறார். ஜனா படம், அந்த படம் ரோஜா கம்பைன்ஸ் kaja moideen சார் தயாரிச்சது. அந்த படத்துக்கு அட்வான்ஸ் வானதுக்கு அப்புறம் அவர் வந்து ரெட் படம் அடுத்தடுத்து படங்கள் பண்றாரு. வில்லன் ஒரு படம் பண்றாரு. அந்த வில்லன் படம் KS Ravikumar direct பண்றாரு. அந்த படம் 80% நடந்துருது. kaja moideen சாருக்கு வந்து தேதி கொடுக்கல, அஜித்தோட தேதி கொடுக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ இப்பதான் வந்து kaja moideen சாருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது.
அப்ப இருந்தே அஜித்துக்கு எதிராக ஒரு குழு இங்கே இயங்கும், அஜித்தை திட்டமிட்டு நெகட்டிவான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கி கொண்டிருந்தார்கள் அப்ப இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்திகள் வருவதுண்டு. அது மாதிரியான ஒரு தாக்கம் இருந்தது அஜித் மீது. அது ஏன் அப்படி இருந்தது?
ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா சினிமால எந்த பின்புலமும் இல்லாம சினிமா துறையில வந்து இவ்வளவு பெரிய உயரத்தையும் உச்சத்தையும் அடைஞ்சிருக்காரு அப்படின்னா நிச்சயமா அவர் வந்து ஆரம்ப காலத்துல பலவிதமான அவமானங்கள் கேவலங்கள் எல்லாத்தையும் வந்து சந்திச்சிருப்பார். இது இயற்கை. ரஜினிகாந்துக்கே நடந்துச்சு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட balaji prabhu sir இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
2005 சரியாக சொல்லணும்னா 2005 அந்த காலகட்டத்தில் ஒரு பரபரப்பான செய்தியாக மாறினது kaja moideen தூக்க மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக எடுத்து தற்கொலை முயற்சி மேற்கொண்டார் அப்படின்ட்டு. அந்த காலத்தில் சினிமாவில் கந்துவட்டி கொடுமையோட அதிகமாக இருந்தது. சினிமாவில் தயாரிப்பாளர்கள் பலரும் கந்துவட்டி வாங்கினாங்க. அதில் ஒருவர் இறந்து கூட போனார். அதனால் பல சர்ச்சைகள் பல பேரை வைத்து வந்தது. இல்லைன்னு ஒரு புறம், ஆமான்னு ஒரு புறம். கந்துவட்டி எல்லாம் கிடையாது, நடிகர்களோட அந்த தேதி பிரச்சனை, ஷூட்டிங் ஷெட்யூல் பிரச்சனை அப்படின்ட்டு இப்படி பல்வேறு விவாதங்களை கிளப்பிய காலகட்டம் அது. பலரின் தற்கொலைகள் நடந்தது. இப்போ kaja moideen தற்கொலை முயற்சிக்கு யார் காரணம், என்ன ஆச்சு, இவரா அவரா அப்படின்னு சொல்லிட்டு மீதி வேட்டையாடு விளையாடு படம் ப்ரொடியூஸ் பண்ணுற சமயத்தில் நினைக்கிறேன் சார். அன்றைய நடந்த சம்பவம் என்ன, என்ன நடந்தது? ஏன்னா அவர் தற்போது ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறார். அதில் போகிற போக்கில் ஒரு விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த சம்பவத்தில் அஜித் அவருடைய பேரும் அடிபடுது. ஏன்னா ஜனா திரைப்படம் எடுத்ததுனால தான் அந்த விளைவா அப்படிங்கிற சில விஷயங்களும் அடிபடுது. உண்மையிலே என்ன சார் நடந்தது?
முதல்ல kaja moideen சார் பற்றி பேசிடுவோம். kaja moideen சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஜா கம்பைன்ஸ் அப்படின்னு ஒரு பட நிறுவனத்தில் அவர் தயாரிப்பாளராக இருக்கார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிஜே சினிமாஸ்னு ஞானவேல் சார், ஜெயபிரகாஷ் அவர் நடிக்கிறார் இல்லையா அவர், அதுக்கப்புறம் kaja moideen சார், 3 பேரும் பார்ட்னர்ஸாக வந்து சில படங்கள் தயாரிச்சிருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து தனியாக வந்து ரோஜா கம்பெனி சார்பாக வந்து அவர் நிறைய படங்கள் வெற்றி படங்களை கொடுத்துருக்கிறார் kaja moideen சார்.
அப்பாக்கெல்லாம் நெருங்கிய நண்பர் தான். ஸோ இப்படி இருக்கிற வகையில் பார்த்தீங்கன்னா காஜா மொய்தீன் சார் அஜித்தை வச்சு ஒரு படம் எடுக்கிறதுக்காண்டி 1999 ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாரு. அந்த படம் வந்து ஆனந்த பூங்காற்று. அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து ராஜ் கபூர். அந்த படத்தை பூஜையெல்லாம் போட்டாச்சு. அந்த படத்தில் வந்து கார்த்திக் ஒரு கதாநாயகனாக நடிக்கிறாரு. ஸோ கார்த்திக் அஜித் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்கன்னு முடிவு பண்ணி எல்லாம் முடிவு பண்ணி ஷூட்டிங் போகிற நேரத்தில் அஜித் வந்து ஒரு விபத்தில் சிக்கி அஜித்துடைய முதுகு தண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் நடந்தது. அஜித்தை பொறுத்த வரைக்கும் பல ஆப்ரேஷன்ஸ் வந்து அஜித்துக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி 1999 தேனாம்பேட்டை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அஜித் அட்மிட் ஆயிருக்காரு. ஸோ இவங்க உடனே படப்பிடிப்புக்கு போகணுன்னும் போது அஜித்தால் உடனே வர முடியாது படப்பிடிப்புக்கு. காரணம் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் அஜித்துக்கு அட்வான்ஸ் கொடுத்த பல பேர் வந்து அந்த அட்வான்ஸை திருப்பி வாங்கிட்டாங்க பல தயாரிப்பாளர்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா காஜா மொய்தீன் சார் வந்து அஜித்துக்கிட்ட கொடுத்த அட்வான்ஸை வாங்குறதுக்கு விருப்பம் இல்லாமல் அப்படியே விட்டுட்டாரு. ஆனால் அந்த படப்பிடிப்பு உடனே நடத்தணுங்கிறதுனால அன்னைக்கு யாரோ ஒருத்தவங்க சொன்ன அட்வைஸை கேட்டுட்டு பிரசாந்தை வந்து அஜித் கேரக்டரில் புக் பண்ணி பிரசாந்துக்கு ஒரு அட்வான்ஸும் கொடுத்து ஒரு விளம்பரமும் கொடுத்துட்டார். அந்த விளம்பரம் எதில் வருதுன்னா சினிமா டைரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சினிமாவில் உள்ள இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் இவர்களை பற்றிய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் அதில் எல்லாம் அந்த சினிமா டைரியில் இருக்கும். அதில் வந்து விளம்பரம் கொடுத்துட்டார். இந்த மாதிரி வந்து அஜித்தும் கார்த்திக்கும் நடிக்கிற படமாக இருந்த ஆனந்த பூங்காற்றையில் கார்த்திக்கும் பிரசாந்தும் நடிக்கிறாங்கன்னு விளம்பரத்தை கொடுத்துட்டாரு. விளம்பரத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் அஜித் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவரை பார்க்கறதுக்காண்டி போயிருக்காரு. மரியாதை நிமித்தமாக பார்க்கறதுக்காண்டி போயிருக்காரு. பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது அஜித் சார் வந்து காஜா மொய்தீன் சார்ட்ட கேட்டிருக்காரு, ஏன் சார் எல்லாரையும் மாதிரி நான் வரமாட்டேன்னு நீங்களும் நினச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்ன அஜித் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை சார், ஏன் நீங்கள் இப்படி ஒரு எண்ணத்தோட செயல்பட்டீங்க, எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை ஒன்றும் நடக்கலையே அப்படின்காரு. அப்படின்னோடனே இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த சினிமா டைரி எடுத்து அந்த விளம்பரத்தை காமிச்சிருக்காரு. நீங்கள் வந்து என்னை தூக்கிட்டு நீங்கள் இந்த இடத்துல வேற நடிகரை போட்டிருக்கீங்களே அப்படின்னும் போது காஜா மொய்தீன் சார் சொல்லியிருக்காரு, இல்லை உடனே படப்பிடிப்புக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, எனக்காண்டி வெயிட் பண்ண மாட்டீங்களா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே என்ன செஞ்சிருக்காருன்னா, அதான் எவ்வளோ நல்ல மனிதனுக்காண்டி சொல்கிறேன், ஓகே அஜித் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்போ உடல்நிலை சரியாகி வரீங்களோ அப்போ அந்த படத்தை நம்ம பண்ணலாம், அது வரைக்கும் வந்து இந்த படத்தை வந்து நான் நிறுத்தி வைக்கிறேன், பிரசாந்துக்கு கொடுத்த அட்வான்ஸ் இருந்துட்டு போது நான் வந்து அப்படியே நிறுத்தி வைக்கிறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து உடல்நிலை சரியாகி மறுபடியும் வந்து இந்த ஆனந்த பூங்காற்றை படத்தில் நடித்தார். அந்த படம் ஒரு வெற்றி படமாகவும் அமைஞ்சிச்சு. இது ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிக்காஸ் சக்கரவர்த்தி அஜித்தோடைய நெருங்கிய நண்பராக பேசப்பட்டவர், அஜித்தோட நெருங்கிய நண்பராக இருந்திருக்கிறார் ஒரு காலத்தில். அவரை பற்றி பேசணும் அப்படின்னா நிக் அப்படின்னு ஒரு ஆடியோ கம்பெனி வச்சிருந்தார். அந்த நேரத்தில் வந்த பல படங்களுடைய ஆடியோ ரைட்ஸை வந்து அவர் வெளியிடுவார். கேசட்டில் தான் வரும் அப்போல்லாம் வந்து வாங்கி ரிலீஸ் பண்ணுவார். அந்த கம்பெனி நடத்திட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சினிமா ஒன்று படம் தயாரிச்சா என்ன அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து அஜித்தை போய் சந்திக்கிறாரு. அஜித் அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா படங்கள் வந்து ரொம்ப இல்லாமல், மார்க்கெட்டே இல்லாமல் சரிஞ்சிருச்சு அவரோட மார்க்கெட். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாரு. அப்போ வந்து அஜித்தை வச்சு துணிஞ்சு வந்து அந்த படம் எடுக்கிறார். அந்த படத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராசி.
நிக்காட் சக்கரவர்த்தியும் அவரோட தம்பியும் சேர்ந்து அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அந்த படத்துல வந்து அஜித்துக்கும் நிக்காட் சக்கரவர்த்திக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு, நல்ல ஒரு நட்பு அது வந்து ஏற்படுது. ஸோ அந்த நட்பு காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து பெரிய கஷ்டத்து நடுவில் வந்து நிக்காட் சக்கரவர்த்தி ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ இன்னொரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அஜித் அப்ரோச் பண்ணுறாரு. அதுக்கு ஒரு இயக்குனரை கூப்பிட்டு போறாரு. அந்த இயக்குனர் சொன்ன கதை அஜித்துக்கு ரொம்ப பிடிக்குது. அந்த படத்தை எடுக்கிறாங்க. அந்த படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான எப்படி சொல்றது பொருளாதார நெருக்கடி அடிக்கடி இருந்து படப்பிடிப்பு நிறுத்தி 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 அந்த படத்தை எடுக்கிறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகுது. அந்த படம் தான் வாலி. அந்த படத்தினுடைய இயக்குனர் எஸ்.ஜே. சூர்யா. ஸோ இதுக்கப்புறம் வந்து அஜித் வந்து நிக்காட் சக்கரவர்த்தி மேலே ஒரு பெரிய அன்பு மரியாதையும் வச்சிருக்காரு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிக்காட் சக்கரவர்த்தியோட ஆஃபீஸில் அஜித்துக்கு ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் தான் அஜித் வந்து அவருடைய நண்பர்களை சந்திப்பார். வேற தயாரிப்பாளர்கள் வந்து அங்கே தான் அவரை கூப்பிட்டு பேசுவார். இந்த மாதிரி நிக்காட் சக்கரவர்த்திக்கும் அஜித்துக்கும் ஒரு நல்ல நட்பு. அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே ஒரு அன்பு காமிச்சிட்டாரு, ஒருத்தர் மேலே ஒரு ட்ரஸ்ட் நம்பிக்கை வச்சுட்டாருன்னா அது தொடர்ந்து அவங்களோட வந்து டிராவல் பண்ணுவார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிக்காட் சக்கரவர்த்தியோட தொடர்ந்து படங்கள் பண்றார். அது நிக்காட் சக்கரவர்த்தி அதுக்கப்புறம் வந்து அஜித்தை வச்சு முகவரின்னு ஒரு படம் எடுக்கிறார். அதுவும் ஒரு வெற்றி படம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிக்காட் சக்கரவர்த்தி வந்து சிட்டிசன் ஒரு படம் எடுக்கிறாரு, ரெட்டுன்னு ஒரு படம் எடுக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் kaja moideen சார் இருக்கார் இல்லையா, ரோஜா கம்பெனிஸ் தயாரிப்பாளர், அவர் வந்து மறுபடியும் அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்காட் சக்கரவர்த்தி போய் சந்திக்கிறார். ஏன் நிக்காட் சக்கரவர்த்தியை சந்திக்கிறாருன்னா அஜித்தோட கால் ஷீட்டு, அஜித்தோட நல்லது கெட்டது, அஜித்துக்கு அட்வைஸ் எல்லாமே வந்து நிக்காட் சக்கரவர்த்தி தான் பண்ணிட்டு இருக்காரு. நிக்காட் சக்கரவர்த்தி எந்த படத்துல நடிக்கலாம்னு சொல்றாரோ அந்த படத்துல தான் அஜித் நடிப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய நண்பரா இருந்தாரு. அதனால் நிக்காட் சக்கரவர்த்தியை பார்த்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது தாராளமா பண்ணலாம், நான் ஒரு மலையாள படம் ஒன்று சொல்றேன், அதை நீங்க வாங்கிட்டு வாங்க, அதை வந்து நம்ம ரீமேக் பண்ணலாம் அப்படின்னும் போது கலிகாலம் அப்படின்னு ஒரு மலையாள படம், அது மம்முட்டி நடித்த மலையாள படம் 1991 வந்தது. அது ஒரு பெரிய வெற்றி படம் மலையாளத்துல. அதை வந்து ரீமேக் பண்றதுக்காண்டி வாங்கிட்டு வர்றாரு Roja combines Kaja Moideen sir. So இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா நிக்காட் சக்கரவர்த்தி அந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் வாங்குறார். ஜனா படம், அந்த படம் ரோஜா கம்பைன்ஸ் kaja moideen சார் தயாரிச்சது. அந்த படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் அவர் வந்து ரெட்டு படம் அடுத்தடுத்து படங்கள் பண்றாரு. வில்லன் ஒரு படம் பண்றாரு. அந்த வில்லன் படம் KS Ravikumar direct பண்றாரு. ஸோ அந்த படம் 80% நடந்துருது. காஜா மொய்தீன் சாருக்கு வந்து தேதி கொடுக்கல, அஜித்தோட தேதி கொடுக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ இப்போதான் வந்து காஜா மொய்தீன் சாருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அவர் வாங்கிட்டு வந்தார் இல்லையா கலிகாலம், அந்த படத்தினுடைய பல காட்சிகள் வந்து இந்த வில்லன் படத்துல வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னு தெரிய வருது. அதுல வந்து மம்முட்டி சிங்கிள் ஆக்டிங் தான் பண்ணியிருப்பாரு. இதுல வந்து அஜித் வந்து டபுள் ஆக்ஷன் பண்ணியிருப்பாரு. ஸோ சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த கதையை தான் இந்த படமா எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சோடனே நேராக போய் நிக்காட் சக்கரவர்த்திட்ட கேட்டுக்காரு, என்ன சார் நீங்க அந்த ரைட்ஸை வாங்க சொன்னீங்க, கிட்டத்தட்ட வந்து இந்த வில்லன் நீங்க எடுத்துட்டு இருக்கிற படத்துடைய கதை அதே கதை தான் போலயே, என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நிக்கார் சக்கரவர்த்தி சொல்றாரு, இல்லை சார் உட்காந்து பேசலாம், சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேற ஏதாவது ஒரு கதை வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். சாஜி கைலாஸ் மலையாள டைரக்டர் வந்து ஒரு புக் பண்ணியிருக்காரு, ஆல்ரெடி புக் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் நல்ல டைரக்டர் தான், ஒரு நல்ல ஒரு கதையை ரெடி பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமும் ஒரு தாமதம் இருக்கும்போது kaja moideen சார் நேரடியாகவே அஜித்தை போய் பார்க்குறாரு. ஏற்கனவே ஆனந்த பூங்காற்று எடுத்த producer தானே, நேரடியாக பார்த்து சார் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்குது, நான் எப்பயோ அட்வான்ஸ் கொடுத்துட்டு எனக்கு தேதி தரல அப்படின்னு சொல்லும்போது அஜித்துக்கு அப்போதான் வந்து விஷயமே தெரியும். இந்த மாதிரி வந்து ஜனா படத்துக்கு பெரிய அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறதாவும் இந்த கதையை வாங்க சொன்னது போனது எல்லாமே அஜித்துக்கு அப்போ தான் தெரிய வருது. அஜித் இமீடியட்டாக வந்து ஒரு தேதி வந்து kaja moideen சார் கொடுக்குறாரு. அந்த தேதியில இமீடியட்டா ஒரு கதை வேணும் அப்படின்னும் போது அந்த எப்படி சொல்றது, ரஜினி நடித்த பாஷா, இன்னும் அன்னைக்கு இருந்த பல வெற்றி படங்களை எல்லாம் பார்த்து ஒரு கலவையா ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணி அவசர அவசரமா ஷூட்டிங் போறாங்க. அந்த படம் வந்து வியாபார ரீதியாகவும் சரி, ஓட்டு பொருளாதார ரீதியாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சரி, பெரிய தோல்வி படமா மாறிடுது. பெரிதளவில் வந்து பொருளாதார சிக்கல்ல மாட்டிக்கிறார். அதாவது 9 கோடி ரூபா அந்த படத்துல வந்து kaja moideen சாருக்கு நஷ்டமாயிருது. ஸோ இந்த 9 கோடி ரூபா நஷ்டமானது இன்னைக்கு வந்து அஜித்தால தான் அந்த நஷ்டமாயிருச்சு, அஜித் தேதி கொடுக்காம இழுத்தடிச்சதுனால தான் அந்த நஷ்டமாயிருச்சுன்னு இன்னைக்கு சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. அது அப்படி இல்லை. kaja moideen சார் கொடுத்திருக்கிற பேட்டி நீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனா படத்துல எனக்கு 9 கோடி ரூபா நஷ்டமாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரே தவிர அஜித்தால எனக்கு வந்து நஷ்டமாயிருச்சுன்னு எந்த இடத்துலையுமே குறிப்பிட்டிருக்க மாட்டாரு. ஆனா நடந்தது இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கார் சக்கரவர்த்தியோட பயணம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவர் அஜித்துக்கே சின்ன சின்ன மன வருத்தங்கள் வந்து நிக்கார் சக்கரவர்த்தியோட,
ஸோ இப்போ இந்த இன்சிடென்ட்ல வந்து அவர் மேலே ஒரு பேட் ஒப்பீனியன் வந்துருச்சு.
ஆமா பேட் ஒப்பீனியன் சொல்ல முடியாது, சின்ன ஒரு மன வருத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மன வருத்தம் வர ஆரம்பிச்சு. ஏன்னா ரொம்ப நம்பினார் அவர் வந்து. இப்போ நீங்க நிக்கார் சக்கரவர்த்தியும் பார்த்தீங்கன்னா அவருமே ஒரு பெரிய தயாரிப்பாளர் தான். இன்னைக்கு இல்லை, அவர் உயிரோடு இல்லை, மறைஞ்சிட்டாரு. அவரும் அஜித்தோட நெருங்கிய நண்பராக தான் இருந்திருக்கிறாரு. ஒரு காலத்துல வந்து தொடர்ந்து அஜித் வந்து படங்கள் வந்து நிக்கார் சக்கரவர்த்தி தான் பண்ணியிருக்காரு. 9 படம் பண்ணியிருக்காரு நிக்கார் சக்கரவர்த்திக்கு. இந்த வில்லன் படம் ரிலீஸ் ஆகி வெற்றி படம் ஆகுது. வில்லனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது வரலாறுன்னு ஒரு படம் பண்றாரு, ஜீன்னு ஒரு படம் பண்றாரு, ஆஞ்சநேயார்னு ஒரு படம் பண்றாரு. அதுக்கப்புறம் கடைசியா பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு படம் தான் லாஸ்டா நிக்கார் சக்கரவர்த்தியோட சேர்ந்து ஒர்க் பண்ணுது. அந்த படம் முடிச்சு ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிக்கார் சக்கரவர்த்தி நடுவுல வந்து இந்த காதல் சடுகுடு அப்படின்னு விக்ரம் எல்லாம் வச்சு வேற சில படங்கள்லாம் எடுக்கிறாரு. ஸோ அதுல ஒரு பெரிய கடனாளியா மாறிடுறாரு நிக்கார் சக்கரவர்த்தி. ஸோ மொத்தத்துல பெரிய கடன் நிக்கார் சக்கரவர்த்திக்கு இருக்கு. இந்த வரலாறு படத்தை ரிலீஸ் பண்ணணும்னா அந்த கடன் எல்லாம் ரிலீஸ் பண்ணாதான் வரலாறு படத்தை ரிலீஸ் பண்ண முடியுங்கிற ஒரு சூழ்நிலை உருவானப்ப அஜித்தே முன் வந்து அஜித் என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையும் சால்வ் பண்ணி நிக்கார் சக்கரவர்த்தியோட கடனெல்லாம் அடைச்சு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணார். அந்த வரலாறு படத்துல ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்து இதெல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்து அஜித் வந்து அவருடைய எப்படி சொல்றது ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் பண்ணிட்டார். அவரு கடைசியா இப்ப இறந்தப்ப கூட பாத்தீங்கன்னா அஜித் போலங்கிற விமர்சனங்கள்லாம் கூட இருந்துச்சு. ஆனா அவங்களுக்குள்ள அந்த நேரத்துல என்ன மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு 1 to 1 அவங்களுக்கு தான் தெரியுமே தவிர நமக்கு தெரியாது. ஆனா இங்க என்னன்னா இது வந்து இப்ப நிக்கார் சக்கரவர்த்தி மேல தவறு சொல்ல முடியுமா, அவர் வந்து இந்த அஜித் கடனால ஆக்கி விட்டதுக்கு அப்படின்னா சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு சினிமா துறையே அப்படிதான் இருக்கு. தொடர்ந்து பேக் டு பேக் படங்கள் பண்ணும்போது ஒன்று லாஸ் ஆகும், ஒன்று கெயின் ஆகும், தொடர்ந்து லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படிதான் சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு. இந்த பக்கம் kaja moideen sir வந்து நிக்காட் சக்கரவர்த்தி அவரும் வந்து அந்த பேட்டியில வந்து குறை சொல்லலை. அன்னைக்கு அந்த ஜனா படத்துல ஒரு பெரிய நஷ்டம் ஏற்பட்டு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ள மாட்டினேன், பொருளாதார நெருக்கடியில சினிமாவை விட்டே நான் அன்னைக்கு விலகிட்டேன் அப்படிங்கிறது வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு வந்து இப்போ சோசியல் மீடியால வந்து அஜித் தான் காரணம் அப்படின்னு பேசுறாங்க. அஜித் காரணம் இல்லை, இது நடந்தது எப்படின்னா சூழ்நிலை தான் காரணம். யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. இது இது வந்து இது எப்படி சொல்ல, சினிமால இது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
அப்போவே அஜித் வந்து ஒரு பெரிதளவில் பின்புலம் இல்லாமல் சினிமாவுக்கு வந்தார், எந்த ஒரு நெப்போகிட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஆனால் நிறைய ரெஃபரன்ஸோட சின்ன சின்ன ரெஃபரன்ஸ்னா வந்தார். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். அவர் ஆரம்பத்தில் எப்படிலாம் பயணித்தாருன்னு பல பத்திரிகையாளர் சொல்லும் போதெல்லாம் ரொம்பவே அஜித் இப்படிலாம் அவமானப்பட்டிருக்காரா, இப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்காராங்கிற கேள்விகள் உண்டு சார். அப்போ இருந்தே அஜித்துக்கு எதிராக ஒரு குழு இங்கே இயங்கும், அஜித்தை திட்டமிட்டு நெகட்டிவான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கி கொண்டிருந்தார்கள் அப்போ இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்திகள் வருவதுண்டு. அது மாதிரியான ஒரு தாக்கம் இருந்தது அஜித் மீது. அது ஏன் அப்படி இருந்தது ஒரு தோற்றம்?
இல்லை, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் சினிமா துறையில் வந்து இவ்வளோ பெரிய உயரத்தையும் உச்சத்தையும் அடைஞ்சிருக்கார் அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து ஆரம்ப காலத்தில் பலவிதமான அவமானங்கள், கேவலங்கள் எல்லாத்தையும் வந்து சந்திச்சிருப்பார். இது இயற்கை. ரஜினிகாந்துக்கே நடந்துச்சு, கமலஹாசனுக்கு இருந்துச்சு, எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பைக் ரேஸு, கார் ரேஸு அது இதுன்னு வந்து அடிக்கடி போய் விபத்துக்குள்ளாகி பல தடவை வந்து ஆப்ரேஷன் பண்ணதுனால அவர் மறுபடியும் எந்திரிச்சு வர மாட்டார் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில அந்த 90கள்ல எல்லாம் இருந்துச்சு. 90களின் கடைசியில எல்லாம் பார்த்தீங்கன்னா அஜித் மறுபடியும் மீண்டு வரமாட்டார், இனிமே அஜித்தால் நடிக்க முடியாது அப்படிங்கிற காலகட்டம்லாம் இருந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் அஜித்துக்கு சுத்தமாகவே மார்க்கெட் இல்லாமல் போய் மறுபடியும் அஜித் வந்து வரவே மாட்டார், அவ்வளோதான் அஜித் முடிஞ்சு போயிட்டார் அப்படின்லாம் வந்து ஒரு பேச்சு இருந்துச்சு. அதாவது அஜித்தோட உடல்ல வந்து காயம்பட்டது எல்லாருக்குமே தெரியும். அஜித்துடைய மனசு வந்து படுகாயம் அடைஞ்சது பல பேருக்கு தெரியாது. பலவிதமான இன்னல்களையும் சிக்கல்களையும் சினிமா துறையில யார் வந்தாலும் சரி அதுக்குன்னு ஒரு அட்டாக் பண்றதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும். இப்ப நம்ம உதாரணமா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இப்ப பிரதீப் ரங்கநாதன் அதை வந்து தொடர்ந்து 3 படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்துட்டு இருக்கார். டியூடு கூட மிகப்பெரிய வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. அவர் கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ ரிலீஸ்ல பேசியிருந்தார், நான் வந்து துளுத்து வர ஒரு செடி தான், என் மேல ஆசிடை ஊத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு என்ன காரணம்? ஸோ அதை மாதிரி வந்து உள்ளுக்குள்ளேயே இருந்துகிட்டு கூடவே இருந்துகிட்டு நண்பர்கள் பேர்ல சூழ்ச்சி செஞ்சு வீழ்த்துறதுக்கு பார்ப்பாங்க. அஜித் ஆரம்ப காலத்துல நிறைய படை சூழ நண்பர்கள் சூழ இருந்தாரு. நிறைய வந்து அஜித் வந்து பேசும்போது லூஸா கூட்டுவார், ஓப்பனா பேசுவார். இப்ப நீங்க ஒரு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் இருந்த மேடையிலே அஜித் வந்து நடிகர்களை வற்புறுத்தி கூட்டு வராங்க, என்னை வந்து வற்புறுத்தி கூட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா வந்து இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. யாரா இருந்தாலும் என்ன செய்வாங்கன்னா யோசிச்சு நிதானமா பேசுவாங்க. பேசணும்னு நினைச்சா கூட பேசக்கூடாதுன்னு தவிர்த்துட்டு கடந்து கடந்து போயிடுவாங்க. ஆனா அஜித் வந்து படக்குன்னு பேசி விட்டாரு. அன்னைக்கு அது பெரிய சர்ச்சையா மாறிச்சு. கலைஞருக்கெல்லாம் பயங்கர கோவம் வந்துருச்சு. ஆனா அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் கூட்டிட்டு போய் சமாதானம் பண்ணது அதெல்லாம் தனிக்கதை. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த நான் கடவுள் படம் சர்ச்சை இருக்கு பாத்தீங்களா, அதுவுமே இன்னைக்கு ஒரு பெரிய மர்மம் முடிச்சா பேசிட்டு தான் இருக்காங்க. அன்னைக்கு வந்து அஜித் வந்து அந்த படத்துல நடிச்சுதான் ஆகணும்னு வலுக்கட்டாயமா கால் ஷீட் கேட்டப்ப முடியாதுன்னு தைரியமா வந்து அஜித் வந்து அந்த படத்துல நடிக்காம எழுந்திரிச்சு வந்தார். ஸோ ஒரு துணிச்சலா பல விஷயங்களை வந்து அஜித் பண்ணுவார். பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து பேசும்போது டப்பு டப்புன்னு பேசிடுவார். மனசுல என்ன பட்டுச்சோ அதை பேசிடுவார். ரஜினிகாந்த் தான் கூப்பிட்டு அஜித் கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து இப்படி பேசாதீங்க அஜித், இது ரொம்ப தப்பு, நீங்க வந்து ரொம்ப கவனமா பேசணும், நீங்க இன்னைக்கு வளர்ந்து வரீங்க, உங்களுடைய ஒவ்வொரு எப்படி சொல்ல நீங்க வார்த்தையும் இன்னைக்கு வந்து அளந்து பார்ப்பாங்க, அதனால நீங்க ரொம்ப கவனமா பேசணும்னு அட்வைஸ் பண்ணிட்டு, இப்போ நீங்க என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டு, நீங்க இப்போ வந்து பில்லா நான் நடிச்ச படம் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டுக்காரு. பார்த்துருக்கேன் அப்படின்னாரு. நீங்க அதை வந்து வாங்கி நீங்க அந்த படத்துல நடிங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும் அந்த படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினி சொல்லி தான் அந்த பில்லா படத்துல வந்து அஜித் நடிச்சாரு. ஸோ இந்த மாதிரி வந்து அஜித் வந்து அவர் சில பிரின்சிபல்ஸ் பாலிசி சார், அதாவது ஆரம்பத்துல கஷ்டப்பட்டாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு பாலிசி பிரின்சிபல் இருக்கும். அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரசிகர் மன்றத்தை ஆரம்பத்திலே துணிச்சலா கலைச்சாரு. ஒரு பெரிய மார்க்கெட்ல வந்தப்ப ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா ஆனப்ப இவ்வளவு பெரிய உச்சத்தை அடையிறதுக்கு முன்னாடியே துணிஞ்சு ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு. ரசிகர்கள் வந்து படம் பார்த்தா போதும்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கும் பாருங்களேன், அவரு இன்னைக்கு ஆடியோ ரிலீஸ்க்கு வரமாட்டேன், ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் வரமாட்டேங்கிற கொள்கையில வந்து ரொம்ப கரெக்டா இருக்காரு. அவர் எடுக்கிற முடிவுகள் அவர் அதுல வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு. ஸோ அஜித்தை பொறுத்த வரைக்கும் யார் மேலேயாவது அன்பா இருந்தார் அப்படின்னா அந்த அது யாரையாவது ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா தொடர்ந்து அவங்களோட பணியாற்றுவார். அந்த வகையில வந்து சிறுத்தை சிவா கூட வந்து 4-5 படம் பணியாற்றிருக்காரு. இப்ப கங்குவா தோல்விக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யாராவது தேதி கொடுத்தாங்களா சிறுத்தை சிவாக்கு? யாருமே இல்லை. எந்த நடிகருமே சிறுத்தை சிவாக்கு தேதி கொடுக்க ரெடியா இல்லை. ஆனா அஜித் வந்து ப்ராமிஸ் பண்ணிருக்காரு, சிவா வெயிட் பண்ணுங்க, ஒரு படம் பண்ணுவோன்னு. பண்ணுவோம் அப்படின்னா பண்ணுவார், நஷ்டத்துல இருந்தாலும் பண்ணுவார். அதாவது இந்த விசுவாசம் படம் வர்றதுக்கு முன்னாடி விவேகம்னு ஒரு படம் பயங்கர படுதோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சிறுத்தை சிவா வச்சு யாருமே படம் பண்ண மாட்டாங்கன்னு இருக்கும்போது சிவா ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாங்க நம்ம மறுபடியும் பண்ணுவோம்னா அதே சத்யஜோதி, அதே அஜித், அதே நயன்தாரா, அதே வந்து சிறுத்தை சிவாக்கு படம் பண்ணி அது ஒரு வெற்றி படமா மாத்தி காமிச்சார். ஸோ இதெல்லாம் வந்து அஜித்தோட கேரக்டர்ஸ் குவாலிட்டிஸ். ஹெச் வினோத்தோட பாத்தீங்கன்னா தொடர்ந்து 3 படம் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து இவர் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனோட அடுத்த படம் பண்றாரு. ஸோ ஒருத்தர் அஜித்துக்கு பிடிச்சிருச்சுன்னா அவர் வந்து தொடர்ந்து பண்ணுவார். இன்னொரு பக்கம் என்னன்னா அவருக்கு சில பிரின்சிபல்ஸ் இருக்கு சார். இப்போ வந்து அஜித்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் எனக்கு இதெல்லாம் வந்து எனக்கு வந்து இதெல்லாம் எனக்கு வேணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சிஸ்டமேட்டிக்கா இருக்கணும்னு நினைக்கிறார். ஒரு சம்பளம் பேசுறாரு, மாசம் மாசம் 5 கோடி ரூபா அஜித்தோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகணும். கிரெடிட் ஆகணுங்கிறத ஒரு முதல்ல கண்டிஷனா போட்டுறாரு. ஸோ அது கிரெடிட் ஆகலைன்னா ஏன் கிரெடிட் ஆகலைன்னு கேட்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? நியாயமா பார்த்தா அஜித் வந்து ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்டா இருக்க வேண்டியது. தமிழ் சினிமால வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு அஜித், அதான் உண்மை. அதாவது வந்து அவருடைய குவாலிட்டிஸ், அவருடைய பிரின்சிபல்ஸ்க்கு இது தமிழ் சினிமா வந்து செட் ஆகலை, தான் உண்மை. ஆனாலும் தனிச்சு இன்னைக்கு வரைக்கும் வெற்றி அடைஞ்சிட்டே தான் இருக்காரு. தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு தான் இருக்காரு. தொடர்ந்து வந்து மிகப்பெரிய 4 உச்ச நடிகர்கள் அவரும் ஒருத்தராக தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காரு. ஸோ பேரும் புகழும் அஜித் ரசிகர்கள் அஜித் மேல தீவிரமான வெறியர்களா இருக்கிறாங்க. அந்த அன்பு எப்படி வந்துச்சுன்னா அது அவரை வந்து நேசிக்கிறாங்க.
ஸோ அஜித் அவர்கள் அவருக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னா டேரக்டராக இருந்தாலும் பக்கத்தில் வச்சுட்டு அடுத்தடுத்த படங்கள் தருவார். அவர்கள் நட்பு வட்டாரத்தை கேட்கும்போது ரொம்ப குறுகிய நட்பு வட்டாரம் பிடிச்சிருச்சுன்னா அவர் கூடவே ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக தான் இருக்கிறாரு. அதை பலரும் சொல்கிறாங்க சார். எனிவேஸ் அவரை எதிர்க்கக்கூடிய அவர்களும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் அஜித் தனக்கான இடத்தை பிடித்து வைத்து கெட்டியாக பிடிச்சி வச்சிருக்கார் ரசிகர் மன்றமே இல்லாட்டியும். ஸோ அஜித் அவர்கள் குறித்து இந்த kaja moideen இந்த செய்திகள்லாம் வரவும் தான் இதை பற்றி பேசணும் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.